உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று நம்ம சேனல் வந்து 2000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. இதுவரையும் நான் வந்து ரெகுலராக வந்து ஒரு டயத்துக்கு வீடியோ வந்து இதுவரையும் அப்லோட் பண்ணதே இல்லை. எந்த டைம் நான் அப்லோட் பண்ணாலும் உடனே பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ண எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. அடுத்தது ஒரு சின்ன update, ஆனால் நம்ம சேனலுக்கு வந்து மிகவும் முக்கியமான update. ஸோ இது நாள் வரையும் நம்ம சேனலோட URL மற்றும் சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா techsatire tamil அப்படின்னே தான் இருந்து வந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இங்கிலீஷ்லேயும் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு நான் techsatire அப்படின்னு நேம் வச்சதுனால இந்த சேனலுக்கு வந்து நான் techsatire tamil அப்படின்னு நேம் வச்சிருந்தேன். ஆனால் இதனால பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம சேனலை வந்து சர்ச் பண்ணுறப்ப நிறையவே குழப்பங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நம்ம இங்கிலீஷ் சேனலோட நேம் வந்து tech எக்ஸ்பிளிகேட் அப்படின்னு மாற்றிட்டு நம்ம சேனலுக்கு techsatire அப்படின்னு மாற்றிருக்கோம். ஸோ இது வந்து யூடியூப்ல பார்க்குறப்ப techsatire அப்படின்னு இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் தொடர்ந்து வரும். ஆனால் நம்ம சர்ச் பண்ணுறது எல்லாமே வெறும் techsatire அப்படின்னு ஸ்பேஸ் விடாமல் சர்ச் பண்ணாலே போதும். மேலும் நம்மளோட அனைத்து சோஷியல் மீடியா லிங்க்ஸ், நம்ம இருக்கிற Facebook, Twitter, Instagram எல்லாமே இருக்கட்டும், அதில் நீங்கள் வந்து வெறும் techsatire அப்படின்னு சர்ச் பண்ணாலே போதும் நம்ம சேனல் வந்து. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா twitter.com/techsatire அப்படின்னு நீங்கள் URL போட்டீங்க அப்படின்னாலே டேரெக்டாக நம்ம சேனல் வந்துடும். மேலும் யூடியூபோட கஸ்டம் URL வந்து நம்மளால மாற்றிக்க முடியாது, அதை வந்து யூடியூப் தரப்புலேருந்து தான் பண்ண முடியும். ஸோ நான் அதுக்கும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதையுமே அவங்க சீக்கிரம் youtube.com/techsatire அப்படிங்கிற அந்த கஸ்டம் URL வந்து கூடிய சீக்கிரம் நம்ம கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்புறேன். அடுத்ததாக நம்ம சேனலை வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுற டைம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா இதுவரை நம்ம சேனல் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் அப்படின்னு சொல்லி ஒரு ஷெட்யூல் வச்சு இதுவரை எந்த வீடியோமே வந்ததில்லை. ஸோ இதுக்கு பேசிக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பேசிக் லேப்டாப் யூஸ் பண்ணுறதுனால அதோட எடிட்டிங் நேரமாகுது, அதோட ரெண்டரிங் வந்து ரொம்பவே நேரமாகுது. மேலும் அப்லோட் டைம் எல்லாமே ரொம்ப டிலே ஆகிறதுனால ஒரு குறிப்பிட்ட ஷெட்யூல் மாதிரி நம்மளால இதுவரையும் பண்ண முடியல. ஸோ இது சம்பந்தமா நான் கடைசியாக அந்த யூடியூப் லெவலில் கேட்டப்ப நம்ம நண்பர்கள் எல்லாமே ஈவினிங் 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் இது சம்பந்தமா அனைவரோட பொதுவான ஒரு கருத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ நான் இங்கே வந்து ஒரு போல் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் உங்களுக்கு எந்த டைம் வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததாக போன வாரம் நம்ம சேனல் வந்து tech weekly அப்படின்னு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக அந்த வாரத்தில் நடந்த தொழில்நுட்பம் சம்பந்தமான அனைத்து தகவல்கள் வந்து நம்ம சேனலில் பிரத்யேகமாக வீடியோஸ் வராத எல்லா தகவலுக்குமே வந்து தொகுப்பாக வந்து ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான் அந்த சீரிஸ். ஸோ இந்த சீரிஸ் வந்து நம்ம ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாமா, அப்படி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. Because நான் வந்து சண்டே பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் சாட்டர்டே பண்ணணுமா என்ன பண்ணலாம் அப்படின்னு இங்கே அதுக்கு ஒரு போல் கொடுக்குறேன். ஸோ அதுலேயும் சொல்லுங்க. ஸோ அடுத்ததாக யூடியூப் live. இதுவரை நம்ம பண்ண 2 யூடியூப் live லையும் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் அதை வீடியோவாக போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதையும் பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த யூடியூப் live வந்து அடுத்த வாரம் சண்டே பண்ணலாம். ஆனால் சண்டே வந்து எந்த டைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு 7 மணி பண்ணலாமா இல்லை 8 மணி பண்ணலாமா, எந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அதுக்கு இங்கே ஒரு போல் இருக்குது. ஸோ அதில் ஓட் பண்ணிடுங்க மறக்காம. ஸோ இந்த Polls எல்லாத்தோட ரிசல்ட்டையுமே பார்த்துட்டு நம்ம வெள்ளிக்கிழமை வந்து Twitter, Facebook எல்லாத்துலேயுமே அனௌன்ஸ் பண்ணிடலாம் என்னைக்கு நம்ம live பண்ணுறோம் அப்படின்னு. நம்மள பல பேருக்கு வந்து கமெண்ட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த Polls தரேன். ஸோ இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள், ஜஸ்ட் ஒரு கிளிக் தான். ஸோ மறக்காம உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இந்த போல்ல சொல்லுங்கள். கடைசியாக இன்ட்ராக்ஷன். யூடியூபோட முதல் நோக்கமே வந்து இன்ட்ராக்ஷன் தான். நம்ம சேனலுக்கு வந்து இன்னும் யூடியூபோட கம்யூனிட்டி ஃபீச்சர் கிடைக்கல. ஸோ அதனால தான் வந்து நம்ம சேனல் வந்து வேற சில சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்களை நாடி போக வேண்டியதாக இருக்குது. எனக்கு தெரிந்து நண்பர்கள் அனைவருமே கண்டிப்பாக Twitterல இருப்பீங்க, அப்படியே ட்விட்டர்லேயும் இல்லை அப்படின்னாலுமே நிச்சயமாகவே ஃபேஸ்புக்கில் இருப்பீங்க. ஸோ அது ரெண்டுக்குமான லிங்கை நான் இங்கே கார்ட்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. இது முக்கியமாக எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தகவல்களை நான் பகிரணும் இல்லை நீங்கள் பகிரணும் அப்படின்னா அதுக்காக பிரத்யேகமாக வந்து ஒரு வீடியோ வந்து நம்மளால் அப்லோட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் இந்த சோஷியல் மீடியாவோட லிங்க்ஸ் எல்லாமே. ஸோ இதில் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன தகவல்கள் பரிமாற இல்லை ஏதாவது ஒரு லீக்ஸ், ரூமர்ஸ், ஃபோனை பற்றி ஏதாவது அப்படின்னா உடனடியாக பகிர்ந்துக்கிறதுக்கும் அதை பற்றி கலந்துரையாடவும் ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கும். மேலும் அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் மற்றும் ஃபேஸ்புக் live கூட அப்பப்போ பண்ணிக்கலாம். ஸோ யூடியூப் live அப்படின்னா ரொம்ப ஃபார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்விட்டர் live மற்றும் ஃபேஸ்புக் live அப்படின்னா அந்த ஒரு அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரியே நம்ம live sessions அப்பப்போ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த லிங்க் எல்லாமே. ஸோ இதை தவிர உங்கள் கருத்துக்கள் நிறைய இருக்கும், அதை தெரிஞ்சுக்க நான் ஆர்வமாகவே இருக்கேன். அது எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் மறந்துடாமல் techsatire tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.